அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை விக்கினங்களுக்கு, தீங்குகளுக்கு, ஆபத்துகளுக்கு, உபத்திரவங்களுக்கு விலக்கி உன்னை காத்து கொள்ளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, விக்கினங்களுக்கு உபத்திரவங்களுக்கு விலக்கி உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரியாலதர போக்கபர உந்தரகதர மாக்கதி நீமனகதல போது ரிஹாலதலபோ மினிகாலதன ஹந்தன ஹோதன மாக்கபல அகலதன மாக்கதி நீகானதன மோஷபால ஹுதுரியான் துரிமனகதலபோ நிகாலதல போத மான ஹந்துரி மனகதல போக்கது நீகலகாதனமா தீகல கோதன மாஷபால ஹோதுரி ஹந்துரி மனகுதுரியாலதரபோ திகந்தலகாதுன மாதர ஹந்தர ஹோதுரி மேக்கபல அகலதனமோ தீமினி திரி மேக்கபல ஹோலதல பாஷபால ஹுந்தனகதன யாத்துரி மனகதலபோ தீமினி ஹோலதல பாக்கபர ஹுந்தர காதுரி மினிதிரி மேக்கபரகதலபோ. உனக்காக நான் யாவையும் செய்கிற தேவனா இருக்கிறேனே. நீ மான ஹந்துரி மனகதலபோ கண்மணியை போல உன்னை காத்துக் கொள்ளுகிற தேவனா இருக்கிறேனே. நீ மனாலதர போது ரீகந்தலகதன மாக்கது நீ மனகதலபோ என் செட்டையின் நிழலிலே உன்னை மறைத்து காத்துக் கொள்ளுகிற தேவனா இருக்கிறேனே. நீ மனாலதர போஷபர ஹோதுரி ஹந்துரி மனகதலபோ. விக்கினங்களுக்கு, தீங்குகளுக்கு, ஆபத்துகளுக்கு, சகல உபத்திரவங்களுக்கு விலக்கி நான் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனா இருக்கிறேனே. நீ மனாலதர போஷப ரகது ரீகந்தரகதரபோ ரீமனாலதரஹாதுரி போக்கபாரகலதலபோ ரீமினிதிரீகந்தலகதலபோ. இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன். நீ மனாலதர ஹந்துரி மனகதலபோ. அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் இமை பொழுது என் முகத்தை உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் நான் உனக்கு இறங்குவேன். நீ மான ஹலதர போஷபா கபரகதரபோ நீ மனாலதர ஹந்துரி மனகதலபோ ரீமனாலதரபோ. நீ காண்கின்ற இந்த உலகமும் உன்னுடைய உபத்திரவங்களும் அது நிலையற்றவைகள், அது மாறக்கூடியவைகள். ரீமனாலதர போஷபா கபரகதரபோ. ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக, என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. நீ விசுவாசித்தால் என்னுடைய மகிமையை காண்பாய். நீ மனாலதர ஹந்தரகதரபோ. நிலையான நித்திய அந்த ராஜ்யத்தின் மீது, உனக்காக நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான ராஜ்யத்தின் மீது விசுவாசத்தோடு வாஞ்சையா இருப்பாயாக.
நாம் அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை விக்கினங்களுக்கு, தீங்குகளுக்கு, ஆபத்துகளுக்கு, சகல உபத்திரவத்திற்கும் விலக்கி உன்னை காத்து கொள்ளுகிற தேவன். உனக்காக அவர் யாவையும் செய்கிற தேவன். கண் மணியை போல உன்னை காத்து கொள்ளுவேன் என்கிறார். உனக்காக யாவையும் செய்வேன் என்கிறார். நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக. நீ காண்கின்ற இந்த உலகமும் உன்னுடைய உபத்திரவங்களும் அது நிலையற்றவைகள், அது மாறி போகிறவைகள், காணப்படாதவைகளாகிய நித்திய ராஜ்யமாகிய அந்த பரலோக ராஜ்யமே உனக்கு நிலையானது. தேவன் உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த ராஜ்யமே, பரலோக ராஜ்யமே, அது நிலையான ராஜ்யம். பரலோக ராஜ்யத்தின் மீதே, நித்திய நிலையான ராஜ்யத்தின் மீதே நீ வாஞ்சையாயிருப்பாயாக. ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்கிறார். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் இமைப்பொழுது என் முகத்தை உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த இரக்கமுள்ள தேவன் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக. எக்காலத்திலும் தேவனையே நீ நம்பிக்கொண்டிருப்பாயாக. ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக. இந்த உலகம் நிலையற்றதா இருக்கிறதை போல நீ காண்கின்ற உன்னுடைய பாடுகளும் உபத்திரவங்களும் அது நிலையற்றவைகள், அது மாறி போகிறவைகள். நீ விசுவாசித்தால் இன்று தேவனுடைய மகிமையை நீ காண்பாய். தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த ராஜ்யமே, பரலோக ராஜ்யமே, அது நித்திய நிலையான ராஜ்யம். அந்த பரலோக ராஜ்யத்தின் மீதே, தேவன் மீதே நீ விசுவாசத்தோடு வாஞ்சையாயிருப்பாயாக. இதோ தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான நித்திய ராஜ்யத்திற்குள் உன்னை அழைத்து செல்லும்படியாய் அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்க இரக்கம் செய்தீரே, கிருபை பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. மாறாத உம்முடைய கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை அப்பா விக்கினங்களுக்கு, தீமைகளுக்கு, ஆபத்துகளுக்கு, சகல உபத்திரவங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனே, தப்புவிக்கிற தேவனே, கண்மணியை போல உம்முடைய பிள்ளைகளை காத்துக் கொள்ளுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நித்திய நிலையான பரலோக ராஜ்யத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ரீம நகலதர போஷப ரகுந்தர காதுரி மனகதலபோ ரீம நகலதர போஷிஹாந்துரி மனகதல வாக்கதி நீ மனகதலவா தீகந்தலகதன மாக்கபா தூமனகலதல போஷப ரகுதுரி அலதலபோ தீமனாலதல பாதுரி ஹந்தர ஹாது நமோக்கப லகலகதன மாக்கது நிஹானதனமோ ரீமனாலதர போஷப ரகுந்தரகதன மாக்கப தீமினி ஹோலதல போது மீனி ஹானதனமா ரிஹாலதல போஷம கமனகதல ஹோது ரிஹாந்துரி மனகதலபோ ரீமினீதி ரீகந்தல ஹாதுரி மிக்கபலகதலபோ ரீமானதல போஷம கமனகதலபோ ரீமினீதி ரீகந்தலகதனமா. தகப்பனே, இதோ உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே, ஹல்லேலூயா, நீர் இமைப்பொழுது கைவிட்டாலும் அப்பா உம்முடைய உருக்கமான இரக்கங்களினால் சேர்த்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. அற்ப காலம் உண்ட கோபத்தினால் இமைப்பொழுது உம்முடைய முகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு மறைத்தாலும் ராஜா, நித்திய கிருபையுடன் என்னுடைய பிள்ளைகளுக்கு இறங்குவேன் என்கிறீரே ராஜா. ரீமநாலதரபோ ஷபா கமானகதரபோ சகல விக்கினங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் சகல விதமான உபத்திரவங்களுக்கும் விலக்கி என்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுவேன் என்கிறீரே, தப்புவிப்பேன் என்கிறீரே, காப்பாற்றுவேன் என்கிறீரே. ரீமான தூரபோக்கமோ ரஹாரது ரீமந்தரகதரமோ ரீமனகலதலமோ ஷபா கமனகதிரியாலதல ஹந்தனகதரமோ உம்முடைய செட்டைகளின் நிழலால் மறைத்து காத்துக் கொள்ளுவேன் என்கிறீரே. என்னுடைய பிள்ளைகளுக்காக என் ஜனத்திற்காக யாவையும் செய்வேன் என்கிறீரே. என் ஜனத்தை கண்மணியை போல காத்துக் கொள்ளுவேன் என்கிறீரே. நீமா நகலதர போஷ போக்கரஹாந்துரி மனகதலவோ இப்பொழுது கூட அப்பா சகல விதமான உபத்திரவங்களினால் சோர்ந்து போயிருக்கிற தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. சகல விதமான விக்கினங்களும் தீமைகளும் ஆபத்துகளும் உபத்திரவங்களும் உம்முடைய பிள்ளைகளை தொட்டாதபடிக்கு ரீபா லகதூர மோனகதர வாதுரியாந்தரவோ உம்முடைய செட்டைகளை நிழலினால் உம்முடைய பிள்ளைகளை மூடி மறைத்துக் கொள்ளுவீராக தகப்பனே. உம்முடைய பிரசன்னத்தினாலும் மகிமையினாலும் உம்முடைய ஜனத்தை மறைத்துக் கொள்ளுவீராக. நிகாலதர ஹந்துரி மனகதலமோ ரீமினீதர மோக்கராதர ஷபினிதிரி யாக்கர ஹோலதிரி அந்தரமோ மினிகாலதர ஹாந்துரி மனகதலமோ. ஜெபத்தை கேட்கிறவரே, ஜெபத்தை தள்ளாதவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, ரிபாரதுரி மேய்க்கமரகதரமோ உம்முடைய பிள்ளைகள் மீது அப்பா உம்முடைய இரக்கமுள்ள கரத்தை நீர் நீட்டுகிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய அன்பின் கரங்களினால் அரவணைத்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஆவலாயிருக்கிற தேவனாயிருக்கிறீரே.
நீமனாலதர போஷப கமனகதரபோ. உம்முடைய இரக்கமுள்ள அன்புள்ள கரங்களினால் உம்முடைய பிள்ளைகளை அணைத்துக் கொள்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீபொரு துர போக்கபர தூரி மனகதர போது ரீஹந்தரகதரபோ ரீமினீதி ரீஹந்தர ஆது நீமிக்கி மினிகாலதரபோ ரீமோரதரபோ ஷபால ஹுந்தினியானதரமோ. சகல விதமான சோர்வுகளும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகி செல்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமனாதுர ஹந்தர ஹாதுரி மீக்கமான கலதரபோ ரீமி நீதி ரீ அந்தலகதரபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்கிற தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நீமனாலதர ஹந்துரீமனகதரபோ. உம்முடைய பிள்ளைகளை கண்மணியை போல காத்து கொள்ள போற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரிஹாலதர வாக்கபர ஹோல தூரீகந்தலகதரமோ. சத்ருவாரன் வெட்கப்பட்டு போன தயவுக்காக ஸ்தோத்திரம். ரிஹாலதர மாக்கப நீகந்தி நீகனதன மோசபாரகதி யாந்துரி மனகதரமோ. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் தீங்குகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பா. கண்மணியை போல காத்து கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் உதவி செய்யுங்கப்பா. பஞ்சங்களினால, யுத்தங்களினால, இயற்கையின் சீற்றங்களினால, கொள்ளை நோய்களினால, கடைசி கால ஆபத்துகளினால பாதிப்புக்குள்ளாயிருக்கிற தகப்பனே தேசங்களை தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக, கிருபையாய் இறங்குவீராக, மனதுருகுவீராக தகப்பனே. மறுபடியும் நன்மை நாட்களை காண தகப்பனே உதவி செய்யுங்கப்பா, இரக்கம் செய்வீராக தகப்பனே. இந்த கடைசி கால சகல ஆபத்துகளும் தீமைகளும் ராஜா இதோ உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பது ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உணர்வடையட்டும் அப்பா. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படட்டும் ராஜா. ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள இன்னும் அதிகமாய் மனம் திரும்புதல், உண்மையான மனம் திரும்புதல், ஒரு ரட்சிப்பின் சந்தோஷம் உண்டாகட்டும் தகப்பனே. இருளின் ஆதிக்கங்கள் மாறி உம்முடைய வெளிச்சம் உதிக்கட்டும் அப்பா. இந்த உலகமும் இந்த உலகத்தில் உள்ள உபத்திரவங்களும் நிலையற்றவைகள் என்பதை, மாறக்கூடியவைகள் என்பதை, அழிந்து போகிறவைகள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அறிந்து கொள்ளட்டும் ராஜா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த நிலையான நித்திய ராஜ்யமே நிலையான ராஜ்யம் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அறிந்து கொள்வார்களாக. இதோ உம்முடைய வருகை அதி சீக்கிரம் என்பதை விசுவாசிப்பார்களாக. நீரே மெய்யான தேவன் என்பதை, விடுவிக்கிற தேவன் என்பதை, தப்பு வைக்கிற தேவன் என்பதை சகல விக்கிரங்களுக்கும் தீங்குகளுக்கும் ஆபத்துகளுக்கும் சகல விதமான உபத்திரவங்களுக்கும் விலக்கி ராஜா பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன் என்பதை, உம்முடைய செட்டைகளின் நிழலிலே மறைத்துக் கொள்ளுகிற தேவன் என்பதை, யாவையும் செய்து காப்பாற்றுகிற தேவன் என்பதை, கண்மணியை போல பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன் என்பதை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு தேசங்களும் அறிந்து கொள்ளட்டும் அப்பா.
உம்மையே விசுவாசித்து எக்காலத்தில் உம்மையே நம்பிக்கொண்டிருப்பார்களாக. உம்மையே விசுவாசித்து அப்பா உம்மிடத்தில் இந்த அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக் கொள்வார்களாக. விசுவாசித்தால் அப்பா என்னுடைய மகிமையை காண்பீர்கள் என்று உம்முடைய வார்த்தையின்படி தகப்பனே உம்மீதே விசுவாசமாக இருந்து ராஜா உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற மாறாத நிலையான பரலோக ராஜ்யத்தின் மீதே வாஞ்சையாய் விசுவாசித்திருப்பார்களாக. உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.